ஒரு ஊரே வந்து வெள்ளத்துல மூழ்குது அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டில் தாங்க. நிறைய மாவட்டங்கள் மழை பெய்தும் சில மாவட்டங்கள் வெள்ளத்துல மூழ்கிற அளவுக்கு மழை வந்திருக்குன்னா நிச்சயமாக ஒரு தீவிரமான மழை பொழிவுக்குள்ள தான் நம்ம போயிருக்கிறோம். இன்னொரு பக்கம் தென்மேற்கு பருவமழையும் தொடங்கியிருக்கு. தயவு செய்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு போய் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கிற இடத்த போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அந்த பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னா உடனே ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டனை ஒன்று கிளிக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணுறதே இல்லை, வானிலை அறிக்கை மட்டும் கேட்டு போயிடுறீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணணும். 100% தமிழ்நாட்டில் நம்ம மழை பொழிவை பார்க்க போகிறோம். 100% லைக் பண்ணுங்க. அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை பொறுத்தவரை உறுதியாகவே இருக்கு. இன்னும் நமக்கு 3 நாட்கள் நேரம் இருக்கு. நிறைய பேர் வந்து இன்னும் எங்கள் மாவட்டத்தில் சரியாக மழையவே காணோன்னு வேற கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. இன்னும் நமக்கு 3 நாட்கள் சரியாக நமக்கு நேரம் இருக்கு. கவலைப்பட தேவையில்ல. இதில் நம்ம முதற்கட்டமாக வட தமிழக உள் மாவட்டங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற மாவட்டங்கள் போயிடலாம். ஏன்னா எந்த மாவட்டத்தில் மழை குறைவாக இருக்கோ அதற்கு தான் நம்ம முதலிடம் கொடுத்து முதல்ல வானிலை அறிவிப்புகள் அந்த மாவட்டத்துக்கு தான் சொல்லுவோம். மழை பெய்த மாவட்டங்கள் இப்போ நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டங்களில் சரிவர மழை இல்லையோ அதெல்லாம் இப்போ முன்பதாக பார்த்துட்டு மழை தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் தயவு செஞ்சு வானிலை அறிக்கை கேளுங்க. 1 நிமிஷம் 2 நிமிஷம் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து என்ன ப்ரோ மழைன்னு சொன்னீங்க ஒன்றுமே காணோம் அப்படின்லாம் நீங்கள் சொல்றீங்க. அதனால வானிலை அறிக்கையை நீங்கள் முழுமையாக கேட்கணும். கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, மழை வருமா வராதானோ தெரியாது. சரி, இப்போ முதலாவதாக நம்ம உள் மாவட்டங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள், டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியை பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த இடங்களுக்கு மழையினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. இந்த மாவட்டங்கள் பொறுத்தவரை கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதி கனமழை வருமா? வரவே வராது. வேலூர் மாவட்டங்கள் பொறுத்தவரை பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. அதீத கனமழை மற்றும் அதி கனமழை உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருவண்ணாமலையில் கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்திடலாம். இருந்தாலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பரவலாக நமக்கு மழையும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. மழை பெய்யாமல்லாம் கிடையாது, மழையெல்லாம் வந்திருக்கு. ஆனால் சில பகுதிகள் மட்டும் மழை இல்லாமல் இருந்திருக்கு திருவண்ணாமலையில. நிச்சயம் நமக்கு அடுத்து வரக்கூடிய இந்த 3 நாட்களும் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது எதிர்பார்க்க முடியும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் கனமழை அப்படிங்கிறது ஒன்றை எதிர்பார்க்கலாம். இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் இந்த 3 நாட்களும் மழை பகுதியாக பரவலாக கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
மற்றபடி நமக்கு வந்து அதி கனமழை 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டருக்குலாம் வாய்ப்பு கிடையாது. திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில நமக்கு பெய்ய வேண்டியது கனமழை. ஒரு 5லிருந்து 10 சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறது குறைஞ்சது பதிவாகும். நிச்சயமாக வட தமிழக உள் மாவட்டத்தில் மழை தீவிரமாகாம இல்லை, உறுதியாக மழை தீவிரமாகும். குறைஞ்சபட்சம் 5 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டராவது நமக்கு மழையினுடைய தீவிரம் எதிர்பார்க்க முடியும். இந்த திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் சரியா மழையவே காணோம்னு வேற கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. திருப்பூர் மாவட்டத்தில் பட்டம்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அதுல நிறைய விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு போயிருக்கு. ஈரோடு மாவட்டம் நீங்க நம்பியூர் போய் பாருங்க, நிறைய இடங்கள்ல நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு நம்பியூர்ல. அதே போல திருப்பூர் மாவட்டத்திலும் பட்டம்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக நல்ல ஒரு தீவிரமான மழையும் பெய்து கொண்டிருக்கு. அதனால மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது வந்து உள் மாவட்டத்திலும் பெய்து கொண்டுதான் இருக்கே தவிர மழையே வந்து பெய்யல அப்படிலாம் நீங்க வந்து சொல்ல முடியாது. அதுல ஒரு சில பேர் வந்து ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சொட்டு மழை கூட இந்த கடந்த 10 நாளா வரவே இல்லைன்னு வேற கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதனால தேவையில்லாதம நீங்க கமெண்ட் பண்ணாதீங்க. மழை வந்திருக்கு, சில இடங்கள்ல மழை சற்று குறைவா வந்திருக்கு. அதுதான் லேசான மழை, மிதமான மழைங்கிறது சற்று குறைவா வந்திருக்கு. எங்கெங்கெல்லாம் அந்த மழையினுடைய தீவிரம் குறைவா இருக்கோ இப்ப நிறைவா மாறப்போகுது. இன்னும் அந்த 3 நாட்கள் நமக்கு இன்னும் நேரங்கள்லாம் இருக்கு, நமக்கு டைம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கெல்லாம் உங்களுக்கு மழை ரொம்ப குறைவான இடங்களாக இருக்கோ அனைத்து இடங்களுக்கும் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. இப்போ இந்த பகுதிகளுக்கு தான் தமிழ்நாட்டில் சரியா மழை வரல அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. இப்போ உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிட்டோம். அடுத்ததா சென்னை பக்கம் வருவோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. ஏன்னா சொல்லும் போதே புதுச்சேரி மற்றும் காரைக்கால்னு சொல்லி தான் சொல்றோம். தொடர்ந்து நீங்க கேளுங்க. இந்த மழை தீவிரம் என்னங்க இந்த பகுதிகளுக்கெல்லாம் வருமா? நீலகிரி கனமழைங்கிறாங்க, அதுக்கப்புறம் தென்காசியில வெள்ளப்பெருக்குங்கிறாங்க. சென்னையில ஒன்றும் பெருசா காணுமே, லேசான மழையும் மிதமான மழையில வந்துகிட்டு இருக்கு, வானம் ஓரளவு மேகமூட்டமா தான் இருக்கு, ரெட் அலர்ட்டுக்கான அறிகுறியே தெரியலையே அப்படின்னு சொல்லி சென்னையில வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரெட் அலர்ட் சென்னைக்கு யார் கொடுத்தாங்க? யாரும் கொடுக்கவே இல்லை. சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்படவே இல்லை. மிதமான மழை மற்றும் கனமழை மட்டும்தான் சென்னையில பதிவாக வாய்ப்புகள் இருக்கே தவிர அதி கனமழை, அதீத கனமழைக்கு சென்னைக்கு வரும் என்பது நம்ம சொல்லவே இல்லை. ஆகவே நமக்கு எந்தெந்த மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட்டுங்கிறத முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதாங்கிறத எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். பெரும்பாலான நேரங்கள் விட்டு விட்டு மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சில சமயங்கள்ல சாரல் மழை போல இருக்கும். திருவள்ளூர் மற்றும் சென்னை பகுதிகள் எடுத்தீங்கன்னா சில சமயங்கள்ல சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகும். 24 மணி நேரமும் இந்த இடங்கள்ல நமக்கு மழை கிடையாது. விட்டு விட்டு அவ்வப்போது மட்டும் மழை வாய்ப்புகளை எதிர்பாருங்க சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு. ஆகவே மழை குறைவாக பெய்த மாவட்டத்தை தெளிவுபடுத்தியாச்சு. இப்ப எங்கெல்லாம் மழை பொழிவு ரொம்ப பயங்கரமாக இருக்கும், அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத இப்ப பார்த்துடலாம்.
நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்துல நமக்கு பரவலாக பெய்த மழையின் காரணமாக நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கோயம்புத்தூர்ல நம்ம சொல்லவே வேண்டாம். பல இடங்கள் தாழ்வான பகுதிகள்ல மழைநீர் இன்னும் வடியல. நிறைய இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் இன்னும் நிறைய மழைநீர் சூழ்ந்து காணப்பட்டு வருது. கோயம்புத்தூர்ல சரியான மழைங்க. இந்த கடந்த 10 நாளா எடுத்து பாருங்க, கோயம்புத்தூர்ல என்ன மழை பொழிவு. ஏப்ரல் மாதங்கள்ல அடித்த வெயில் ரொம்ப மோசமான வெயில் ஏப்ரல் மாதத்துல. அப்படியே மாறாக இந்த மே மாதத்துல ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கோயம்புத்தூர்ல நிறைய பகுதிகள் கடுமையான மழையினுடைய தீவிரத்தை பார்த்தோம். கோயம்புத்தூர்ல மழை முடிஞ்சிருச்சான்னா இன்னும் முடியலைங்க. இன்னும் ஒரு 3 நாள் உங்களுக்கு இருக்கு. இந்த 3 நாளும் மழை தீவிரம் அதிகமாக தான் இருக்கும். விட்டு விட்டு கனமழை இரவு நேரத்துல கூட எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்திலும் இடி மின்னல் கடுமையாக இருக்கும். மழை பொழிவும் அதிகரிக்கும். தேனி மற்றும் தென்காசியில ரெட் அலர்ட்னு சொன்னாங்க. ஆனா பெருசா எங்களுக்கு மழை வருவதற்கான அறிகுறியே ஒண்ணுமே காணுமே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தேனி மற்றும் தென்காசியில பார்க்க அப்படிதாங்க இருக்கும். மழை வராதது போலதான் இருக்கும். உதாரணத்துக்கு குற்றாலம் அருவி எடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கு அந்த தண்ணீர் நீர் வரத்து சீராக தான் இருந்துச்சு. சட்டென்று வெள்ளப்பெருக்கு வந்தது. அதே போலதான் நம்ம பார்க்கிறதுக்கு வானம் மேகமூட்டமா இருக்கும். சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி அதிக கனமழையை பதிவாகி விட்டு போயிடும் தென்காசி மாவட்டத்துல. அதனால இன்னும் ஒரு 3 நாள் தான். அதுக்கப்புறம் மே 24க்கு அப்புறம் உங்களுக்கு எச்சரிக்கையெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு 23ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு எச்சரிக்கையெல்லாம். அதுக்கப்புறம் 24ஆம் தேதியிலிருந்து வானிலை பொறுத்தவரை படிப்படியாக நமக்கு இயல்பான ஒரு நிலைமை அப்படிங்கிறது திரும்பிடும். அதனால எந்த தேதிகள் வரைக்கும் சொல்றோங்கிறத நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும். தென்காசி மாவட்டங்கள், தென்காசி, தேனி மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவுகள் அதிகரித்து மிக கனமழையிலிருந்து அதி கனமழை உறுதியா இருக்கு. இந்த ஒரு 3 நாள் மட்டும் எச்சரிக்கையா இருங்க. அதுக்கப்புறம் வானிலை பொறுத்தவரை படிப்படியாக இயல்புக்கு திரும்பும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கடும் வெள்ளப்பெருக்கு உறுதியாகியிருக்கு. மழை விடவே இல்லைங்க. கன்னியாகுமரியிலும் விட்டு விட்டு பலத்த மழை வந்துகிட்டு தான் இருக்கு. கன்னியாகுமரியில ஒவ்வொரு நாளும் 7 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர், குறைஞ்சது 10 சென்டிமீட்டர் குறையாம கன்னியாகுமரியில வந்து மழை வந்து பதிவாகிறது. ஏதாச்சும் ஒரு பகுதிகள் நம்ம ஒவ்வொரு நாள் நம்ம சொல்லிட்டே தான் இருக்கோம் கன்னியாகுமரியில. ஆகவே இந்த 5 மாவட்டங்களும் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் வரைக்கும். இப்போ அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சியில ஒரு பக்கம் நமக்கு வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய இந்த சூழ்நிலையில திருச்சி, புதுக்கோட்டை, நாகை, திருவாரூர் மற்றும் தஞ்சை இந்த பகுதிகளுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் டெல்டா மாவட்டத்திற்கும் கனமுதல் மிக கனமழை வரை பெரும்பாலும் எதிர்பாருங்க. கனமழையாவது குறைஞ்சது பதிவாகிறோம். உங்களுக்கு மிக கனமழை வராவிட்டாலும் குறைஞ்சது கனமழையாவது நமக்கு திருச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டத்தில் பலத்த மழை வெளுத்து வாங்கும். இந்த 23ஆம் தேதி வரை டெல்டா மக்கள் நீங்களும் உஷாராக தான் இருக்கணும். அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக விட்டுவிட்டு கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு.
சில சமயங்கள்ல நள்ளிரவிலும் மழை வரும். சில சமயங்கள்ல அதிகாலையிலும் மழை எதிர்பார்க்கலாம். நமக்கு நேரங்கள் முக்கியம் இல்ல, மழை தான் முக்கியம். மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போறோம். எந்த நேரத்திலும் மழை வரலாம். அதனால நிறைய பேர் மாலை நேரங்கள்ல மட்டும்தான் மழை வரும் போல இருக்குன்னு சொல்லிட்டு மாலை நேரங்கள்ல மட்டுமே மழையை பார்த்துட்டு இருக்கீங்க. இனி அப்படி கிடையாது. காலை நேரங்கள், மதிய நேரத்துல கூட நமக்கு வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் டெல்டாவில் அதிகரிச்சிரும். அதனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தயவு செய்து நீங்க சப்ஸ்கிரைபும் பண்ணி உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் ஷேர் பண்றதே இல்லை. ஏன்னா நீங்க மட்டும் பயன்பெற்றுக் கொள்ளக்கூடாது, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த மதுரை பக்கம்லாம் என்னங்க சரியான மழைங்க. நேற்று ஃபுல்லா அடிச்சு நவுத்திருக்க மழை. குறிப்பாக இந்த மதுரை மாவட்டங்கள் நம்ம பேசிதான் ஆகணும். நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுன்னு தான் சொல்லணும். மதுரையில பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வந்திருக்கு. அதை தான் சொல்லியிருந்தோம், படிப்படியாக வெள்ளத்தில் மூழ்கும் தமிழகம் அப்படிங்கிறத ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். பல இடங்கள் பாருங்க, நீங்க வந்து எத்தனை இடங்கள் மதுரை பகுதிகளில் இடைவிடாம ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் மழை வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல நமக்கு வெள்ள நீர் சூழ்ந்து காணப்பட்டிருக்கு மதுரை பகுதிகளில். திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்திலும் மழை தீவிரமாகும். உங்க அருகாமை மாவட்டங்கள், மதுரை மட்டும்தான் மழை வரும் அப்படிலாம் கிடையாது. அதனுடைய அருகாமை மாவட்டங்களிலும் கனமழை காத்திருக்கு. தொடர்ச்சியாக இந்த இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல இது போன்ற மழை தீவிரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க தான் போறோம். விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு. என்னங்க மழை வந்துகிட்டே இருக்கு, எத்தனை நாள் தாங்க இந்த மழை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுதான் 23 வரைக்கும் வானிலையில எந்த மாற்றமும் இருக்காது, மழை வந்துகிட்டே தான் இருக்கும். இதற்கு நடுவுல வர வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. சில மாவட்டத்துல அப்படியே லேசான வெயில், காலை 11 மணி போல அப்படியே லேசான வெயில் வருவது போல இருக்கும். அவ்வளவுதான் போல இருக்கு, மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. மழை இருக்கு, மழை இன்னும் நம்ம வந்து எச்சரிக்கை எடுக்கலை. இன்னும் அதிக கனமழை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இன்னும் நம்ம அதை வந்து எச்சரிக்கையெல்லாம் எதுவும் எடுக்கலை, உங்களுக்கு தொடர்ந்து இருக்கு. அதனால வரக்கூடிய 23 வரைக்கும் உஷார் நிலையில இருங்க. வரக்கூடிய கொஞ்சம் வெயிலை பார்த்துட்டு, கொஞ்சம் மேகமூட்டத்தை பார்த்துட்டு அவ்வளோதான் போல மழை வராதுன்னு மட்டும் தவறாக நினைச்சிடாதீங்க. மிக கனமழையிலிருந்து அதிக கனமழை நிறைய மாவட்டங்களில் பதிவாகக்கூடும். கிட்டத்தட்ட நம்ம எல்லா மாவட்டங்களுமே நம்ம பார்த்துட்டோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் என பல்வேறு பகுதிகளிலும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். பலரும் கேட்டிருந்தீங்க, வங்கக்கடல்ல புயல் ஒன்று உருவாயிருக்குன்னு சொல்றாங்க, அது எப்படி அது நம்ம தமிழ்நாட்டில் புயலால தான் மழை வருதா அப்படின்னு. புயலாலலாம் நமக்கு மழை கிடையாது.
எதனால மழை வருதுங்கிறத இன்றைக்கு காலை வானிலை அறிவிப்புல நம்ம சொல்லியிருந்தோம். தென் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேல வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே இந்த மழையானது தமிழ்நாட்டில் தீவிரமாயிருக்கு. ஆகவே எந்த ஒரு புயலும் வரல, எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ தாழ்வு பகுதியோ நம்ம தமிழ்நாட்டில் கரை கடக்கல அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது வந்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவே இந்த மழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கிறோம். தென் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மேலே இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி கொண்டிருக்கிறதுனால தொடர்ச்சியான மழை பொழிவுங்கிறது இன்னும் ஒரு 4 முதல் 5 நாட்களுக்கு பதிவாகி கொண்டே தான் இருக்கும். பல மாவட்டங்களில் வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இன்னும் எத்தனை மாவட்டங்களுக்கு மழை நீடிக்கும் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கீங்க. இன்றைக்கு வந்து 15லேருந்து 20 மாவட்டங்கள் வரைக்கும் மழை பொழிவுகளை நம்ம பார்க்க தான் போகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியான மழையினுடைய தீவிரம் தமிழ்நாடு முழுவதுமாகவே அதிகரிச்சிருக்கு. இந்த மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய 72 மணி நேரம் வரைக்கும் இருக்குங்கிறதுனால விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் தென் மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டாவிலும் பரவலாக மழை தீவிரம் அதிகரிக்கும். புயல் பொறுத்தவரை வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரும். தமிழ்நாட்டிற்குள் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா புயல் வந்து கரையை கடக்காது அப்படிங்கிறத ஏற்கனவே பல நாட்கள் முன்பதாக நம்ம சொல்லியிருந்தோம். புயல் உருவாகுங்கிறதையும் சொல்லியிருந்தோம். புயல் தமிழ்நாட்டிற்கு வராது, மழை மட்டும்தான் வருங்கிறதையும் எப்பயோ சொல்லியாச்சு. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் தினந்தோறும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.